வாஸ்துபடி வீட்டின் சாவியை எந்த திசையில் வைக்க வேண்டும், எந்த திசையில் வைக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய 8 வாஸ்து குறிப்புகள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Welcome to all in one Nandini channel. நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம் வீட்டில் உள்ள பல பொருட்களை ஒரே இடத்தில் வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளோம். ஆனால் எல்லாவற்றையும் வைத்துக்கொள்ள வாஸ்து விதிகள் இருக்குது. முக்கியமாக வீடு, காரோட சாவி எந்த திசையில் வைக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் சாவியை எந்த திசையில் வைக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே வீட்டோட அலமாரி, பெட்டகம், வாகனங்கள், இந்த சாவிகள்லாம் 4லேருந்து 5 வரைக்குமே இருக்கும். அவை எல்லாமே நம்ம அன்றாடம் வந்து வாழ்க்கையின் அங்கம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப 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 முக்கியமாக, ரொம்பவுமே முக்கியம் இல்லைங்களா? இடத்தை தேர்வு செய்து அதை அங்கேயே வைக்கிறோம். ஆனால் அந்த இடம் உண்மையில் சரியானதா, முக்கிய திசை எவ்வளவு சரியானது, வீட்டில் சாவி எங்கே வச்சா நல்லது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துபடி சாவியை நம்ம வச்சுருக்கக்கூடிய இடம் ரொம்ப முக்கியமானது. நாம் சாவியை எங்கே வைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து சுப பலன்கள் தீர்மானிக்கப்படுதாங்க. அதாவது வீட்டோட சில திசைகளில் சாவியை வைக்கக்கூடாது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் வைக்கப்படும் சாவி நேர்மறை இல்லைன்னா எதிர்மறை ஆற்றலை உருவாக்குது. இந்த சாவியை எந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது விஷயம், வாஸ்து சாஸ்திரத்தின்படி எக்காரணம் கொண்டும் சாவியை டிராயிங் அறையில் வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, வீட்டோட சாவியை டிராயிங் ரூமில் வச்சிங்கன்னா வெளியில் இருந்து வரவங்க அனைவரும் பார்ப்பாங்க. இது உங்கள் வளர்ச்சிக்கான ஒரு பார்வையை உங்களுக்கு கொடுக்கும். இந்த காரணத்துக்காக சாவியை வந்து டிராயிங் அறையில் வைக்கவே கூடாது. அடுத்த டிப்ஸு, நான்காவது டிப்ஸ் என்னென்னா, வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டோட பூஜை அறை கூட சாவி வைக்கிறத தவிர்க்கணும். வழிபாட்டு தலம் வீட்டில் ரொம்ப புனிதமாக இடம். வெளியில் இருந்து வரப்பட்ட சாவி இங்கே வைக்கிறது நல்லதில்லை. அந்த சாவியில் அழுக்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. இது வீட்டோட அதிக எதிர்மறை சக்தியை உருவாக்கும். இது பல பிரச்சனையை நமக்கு உருவாக்குங்க. அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, வீட்டில் உள்ள சமையலறை நம்மளோட ஆரோக்கியத்தோட தொடர்புடையது. இது வீட்டோட இதயம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது நம்ம முன்னேற்றத்தோட தொடர்புடையது. அதனால் சமையலறையில் கூட சாவியை வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா உடல் நலக்குறைவு ஏற்படும். அடுத்தது ஆறாவது டிப்ஸு, வீட்டோட சாவியை வைக்க நல்ல திசைகளும் இருக்குது. உங்கள் லாபியின் மேற்கு திசை சாவியை வைக்க சிறந்த திசை. சாவிகளை வைக்கிறதுக்கான மரத்தாலான ஸ்டாண்ட் அறையில் வடக்கு இல்லைன்னா கிழக்கு மூலையில் வைக்கணும். இது உங்களுக்கு பல அற்புதமான முடிவுகளையும் தருங்க. ஏழாவது விஷயம், சாவிகளை எங்கே வைக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு பதிலாக மரத்தாலான ஸ்டாண்டு பயன்படுத்தணும். ஏன்னா வாஸ்து சாஸ்திரத்தின்படி சாவி மேஜை, நாற்காலி இல்லைன்னா குழந்தைகள் அறை சாவியை வைக்கிறது எதிர்மறை ஆற்றலை தரும். அடுத்தது எட்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, அறையோட வடக்கு இல்லைன்னா கிழக்கு பகுதியில் கீ ஸ்டாண்டை வைக்கவும். அதுக்கப்புறம் நீங்கள் சிறந்த முடிவுகளையும் உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதையும் உணரலாம். நீங்கள் பயன்படுத்தாத சாவியை ஒருபோதும் பூட்டி வைக்காதீங்க. இது உங்கள் நிதி வளர்ச்சியை ஏற்படுத்தாது. அதே மாதிரி பழைய சாவி இருந்தாலோ துருப்பிடிச்ச சாவியெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வீட்டில் கண்டிப்பாக வைக்காதீங்க, தூக்கி போட்டுருங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.